வணக்கம், நான் உங்கள் மதுரை பாண்டியா. இன்னைக்கு கிராமப்புறங்களில் சொல்லப்பட்டு வர்ற ஒரு யதார்த்தமான நாட்டுப்புற கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து எல்லாருக்குமே எல்லா தொழிலிலுமே குருன்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. குரு இல்லாமல் யாராலையுமே வந்து ஒரு தொழிலை கற்றுக்கவே முடியாது. அப்படி ஒரு வேளை கற்றுக்கிட்டாங்கனாலும் அதில் கண்டிப்பாக நிறையா அனுபவ குறைபாடுகள் இருக்கும். என்ன காரணம்னா வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு தொழிலையும் ஒரு தொழில்நுட்பத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சவங்களால வந்து அதை எப்படிலாம் பயன்படுத்தணும்னு சொல்ல முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு சைக்கிளை கண்டுபிடிச்சவருக்கு வந்து எக்ஸ்பர்ட்டாக வந்து சைக்கிள் ஓட்ட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஓட்டவே முடியாது. அதே மாதிரி ஒரு டூ வீலர் கண்டுபிடிச்ச ஒருத்தரால் ஸ்டண்ட் பண்ண முடியும்னா ஸ்டண்ட் பண்ண முடியாது. அதை வந்து உருவாக்கினவரை அது எப்படிலாம் பயன்படுத்தலான்றது வந்து ஒரு கலைஞனாலேயோ அல்லது அதை பயன்படுத்தி பழகினவங்களாலே தான் முடியும். ஸோ அதே மாதிரி நான் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன்னா அதை கற்றுக்கிட்ட நல்ல ஒரு குருவை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னா நான் நல்ல ஒரு சிஷ்யனாக வருவேன். அப்படி இருக்க போகிறப்ப கிராமப்புறங்களில் வந்து இந்த கம்பு சண்டை, கத்தி சண்டை, அப்புறம் வந்து வர்மக்கலைகள்லாம் சொல்லக்கூடிய ஒரு ஃபெமிலியரான ஒரு குரு இருக்கார். அந்த குரு கிட்ட வந்து ஒரு சிஷ்யன் வந்து போய் வித்தைகள்லாம் கற்றுக்கிறான். நிறைய பேர் இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு அவர் கற்றுக் கொடுக்குறாரு. அவருக்கு எந்த ஆள் ரொம்ப பிடிக்குமோ அந்த ஆளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கற்றுக் கொடுப்பாரு. அதாவது எப்படின்னா, குருவுக்கு எப்பயுமே என்ன ஒரு விஷயம் இருக்குன்னா, தான் சொல்கிற ஒரு வார்த்தையை வந்து கரெக்டாக அவன் கேட்குறானா, தான் சொன்ன மாதிரி அவன் நடந்துக்கிறானா, தன்னோட வார்த்தைக்கு மரியாதை இருக்கா அப்படின்ற மாதிரி அவர் பார்த்து அந்த விதத்துக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு வந்து எல்லாத்தையும் வித்தைகளையும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு வராரு. அப்போ வந்து அங்கே ஒரு சிஷ்யன் வந்து புதுசாக ஜாயின் பண்ணுறான். ஜாயின் பண்ணுற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லா எல்லா வித்தைகளையுமே வந்து அவர் சொன்னதை விட ஒரு படி அதிகமாகவே பண்ணிட்டு வரான். அப்போ அவருக்கு என்ன தோண ஆரம்பிச்சிருந்தா, சார் நம்மளோட அடுத்த வாரிசு இவன் தான், நம்மளோட இவ்வளோ வித்தைகளுக்கும் அடுத்த வாரிசு இவன் தான், அதனால நம்மளோட நமக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் வந்து அவனுக்கு சொல்லி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக அவருக்கு என்னென்ன வித்தைகள்லாம் தெரியுமோ அத்தனை வித்தைகளையும் வந்து அந்த சிஷ்யனுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்றாப்புல. அப்படி சொல்லி போறப்ப நம்ம வழக்கம் போலதான் மனுஷங்களுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்கும்ல, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு ஒரு ஈகோ எப்பயுமே வர ஆரம்பிச்சிடும். இன்னொன்னு அவனை சுத்தி இருக்கிறவங்களாம் ஏற்றி விடுறாங்க, டேய் நீ எல்லாம் வந்து குருவை மிஞ்சிய சிஷ்யன்டா, உன் ஆள்லாம் வந்து என்ன போடுறேன், நீ போடுற பாரு பாடம் அப்படி இப்படின்னு சொல்லி ஊர்ல இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அவனை ஊழ உதார கொடுத்து ஏற்றி விட்டுறானுங்க. இவனு வேற வழி இல்லாம என்ன பண்றான், ஊருக்கு மையத்துல இருக்கக்கூடிய அந்த ஒரு மைதானத்துல குருவை வந்து வாங்க நம்ம ரெண்டு பேரும் போட்டி போட்டு பார்க்கலாம், யார் ஜெயிக்கிறான்னு பார்க்கலாம் அப்படின்னோடனே குருவுக்கு வந்து அவனை பொறுத்தளவு தான் உருவாக்குன ஒரு பிள்ளை குழந்தை மாதிரி தான் அவரு. ஆனா இவன் ஏன் இப்படிலாம் பண்றான்னு தெரியாம குரு என்ன பண்றாரு, ஒத்துக்கிறாரு, சரிடா பண்ணுவோன்னு. ஆனா குருக்கு உள்ள பயம், ஏன்னா அவருக்கு நல்ல வயசாயிருது, உள்ளுக்குள்ள வந்து அந்த பழைய உடல் திறம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் வந்து வயசுல இருந்த ஒரு பலத்துல தான் வந்து ஊர்ல நிறைய பேரும் புகழும், இவரை மாதிரி ஒரு பைல்வான் யாரும் கிடையாது, இவரை மாதிரி ஒரு குத்து சண்டைக்காரர் யாரும் கிடையாது, நிறைய பேர் வாங்கியிருப்பாரு. அவருக்கு என்ன பயம்னா, ஒத்துக்கிட்டோன்னு ஒரு பயம், என்ன செய்ய போறோம், இவனை நம்ம எப்படி ஜெயிக்க போறோம், நம்மளோட எல்லா வித்தையுமே இவனுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உள்ள ஒரு பயம் இருக்கு. நேரா வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போய் வீட்டுக்காரமெல்லாம் சாப்பாடு செஞ்சு வச்சதை கொஞ்சம் கூட சாப்பிடல. ஒரு மாதிரி ஒரு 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 குழப்பத்தோடய வெளியில வந்து திண்ணையில உட்காந்து வானத்துல நிலாவை பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அப்ப வீட்டுக்காரம்மா வந்து வாச கதவு ஓரத்துல சாஞ்சு நின்று, என்னங்க என்னாச்சு, ஏன் இப்படி இருக்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லம்மா நான் அந்த அந்த பயலுக்கு வந்து கற்றுக் கொடுத்தேன்ல, அந்த பையன் வந்து என்னைய போட்டிக்கு கூப்பிட்டான், எனக்கு என்ன பண்ணணும்னே தெரில, நான் என்ன பண்ணாலும் அவன் வந்து என்னை அட்டாக் பண்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, ஏன்னா எல்லா வித்தையும் ஒண்ணு கூட மிச்சம் வைக்காம சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ அவன் என்ன பண்ணாலும் என்னை திருப்பி அடிச்சிருவான், எனக்கு ஊர் முன்னாடி அசிங்கமா போயிடும், அப்படி மட்டும் அவமானப்பட்டேன்னா தூக்கில் தொங்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு வீரமான ஆள் வந்து அவமானப்பட்டுருவோன்னு பயந்துட்டு சாகிற விஷயத்த சொன்னோன்னே அந்த மனைவி வந்து யோசிக்கிறா, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, வந்து உட்காந்து கால் கையெல்லாம் கழுவிட்டு வந்து சாப்பிடுங்க, நாளைக்கு நீங்க தான் ஜெயிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு ஆறுதல் சொன்னோன்னே இவர் என்னன்னா எப்படிதான் இருந்தாலும் வெளியில என்ன வீரன் சூரனா இருந்தாலும் வீட்டுக்கு பொண்டாட்டி மேல ரொம்ப பாசம் உள்ளாலும் சரி பொண்டாட்டி சொல்லிட்டா நம்மளை எப்படியா ஜெயிக்க வச்சிருவான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உள்ள போய் உட்காந்துறாரு. சாப்பிட்டு கிப்பிட்டுலாம் முடிச்சுட்டு மறுபடியும் குழப்பத்தோடய தூங்குறாரு. காலையில எந்திரிச்சோன்னே ஒரு தோசை கல்லையும் ஒரு கரண்டி, அதாவது தோசை எடுக்கிற கரண்டியும் கொடுத்து விட்றா. இதை மட்டும் நீங்க கொண்டு போங்க, கொண்டு போயிட்டு அந்த மைதானத்துல நில்லுங்க, நீங்க தான் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்றா. சொன்ன உடனே ஒரே குழப்பம் அவருக்கு. ஆஹ் இருந்தாலும் கேள்வியும் கேட்க முடியல, ஏன்னா நம்மளுக்கு வேற வழி இல்லை, இன்னைக்கு நம்ம போய் அந்த பார்ட்டிசிபேட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு எண்ணம். ஒரு மாதிரி குழப்பத்தோடயே வந்து இந்த இந்த கையில தோசை கரண்டியையும் இந்த கையில வந்து தோசை கல்லையும் எடுத்து நடந்து போறாரு. நடந்து போறப்போ ஊரே பாக்குது, என்னப்பா இவ்வளவு பெரிய வித்தக்காரு கத்தி கித்தி எதையோ கொண்டு வந்து சண்டை போடுவாருன்னு பார்த்தா வெறும் இதோட வந்திருக்காருன்னு சொல்லி ஊர் மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு டவுட்டு. ஊர் மக்களுக்கு டவுட் வர்றதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, எதுக்கு வந்து ஆப்போசிட்ல நிக்கிற அந்த சிஷ்யனுக்கு வந்து குழப்பமாயிருச்சு. அடடா, குரு வந்து நமக்கு பெரிய பெரிய வாள்ல சொல்லி கொடுத்துருக்காப்புல, சிலம்பம்ல சொல்லி கொடுத்துருக்காப்புல, என்னென்னமோ சொல்லி கொடுத்துருக்காரு, ஆனா நம்மளுக்கு தோசைக்கல்ல வச்சு எப்படி சண்டை போடணும்னு சொல்லி கொடுக்கல, அவர் ஒரு வித்தியாசமான வித்தை என்னை கொண்டு வந்துடுறாரு, கண்டிப்பா ஊரறிய நம்ம தோத்து போருவோம்டான்னு சொல்லி பதறி, ஐயா என்னை மன்னிச்சிருங்க, நான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஆடிட்டேன், நீங்க இந்த வித்தையை என்கிட்ட சொல்லாம விட்டுட்டீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே தெரியாது, என்னோட ஆணவத்துல வந்து நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், என்னை மன்னிச்சுக்கோன்னு சொல்லி காலில் விழுந்து ஒரு மாதிரி ரொம்ப மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்கன்னு மட்டும் சொல்றான். குருவுக்கு வந்து அப்பதான் புரியுது, ஓ நம்ம வீட்டுக்காரம்மா இதுக்கு தான் அதை எடுத்துட்டு போக சொன்னாளா அப்படின்னு சொல்லி. அப்போ அவர் என்ன உணர்றாரு அப்படின்னா, கத்த வித்தைகள் என எல்லாமே நமக்கு கை கொடுத்துருன்றது மட்டும் கிடையாது, சில நேரம் சில அறிவும் நமக்கு கை கொடுக்கும். தன் தன்னோட மனைவியோட அறிவு வந்து இந்த இடத்துல உதவுச்சுன்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபீல் பண்றாரு. இவன் என்ன பண்றான்னா, வித்தைகள் அனைத்து வந்து குருநாதர் வந்து நமக்கு சொல்லி கொடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம நம்மளா வித்தைகளை முழுசா அறியாம ஒரு விஷயத்த வந்து போட்டி போடுறது ரொம்ப தப்பு. என்னைக்குமே குருவை மிஞ்சிய சிஷ்யன் இருக்கலாம், இருக்கிறதுக்கு குரு வந்து வழிவகையும் செய்யக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் இந்த கதை சொல்லப்படுது. இப்போ நான் நான் ஜென்ரலாக வந்து என்னோட ஃபீல்டு, என்னோட ப்ரொஃபஷன் வந்து ஃபோட்டோகிராஃபி. இந்த ஃபோட்டோகிராஃபிக்கு வந்து நான் குருநாதர்களாக இருக்கணும்னு சொல்லி நிறைய பேர் இது பண்ணுறப்போ அவங்கள மிஞ்சுறதுன்றது என்னால் முடியாது கண்டிப்பாக. ஆனால் அவங்களுக்கு சமமாக அவங்கள விட வித்தியாசமாக ஒரு கிரியேட்டிவிட்டியை உருவாக்க முடியுமே தவிர, ஆனால் அவங்களுக்கு மிஞ்சினவே நான் கிடையாது. எப்பயுமே குரு குரு தான், சிஷ்யன் சிஷ்யன் தான். மீண்டும் இதே போல் ஒரு சிறுகதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மதுரை பாண்டியா. நன்றி.